ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்களாம் சாப்பிட்டீங்களா? அந்த மாதிரி நான் இப்போ தூங்கி எந்திரிச்சு குளிச்சிட்டேன். அப்புறம் தூங்கி எந்திரிச்சு குளிக்காமல் இருந்தேன், குளிச்சிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் நான் காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை. என்ன குழம்பு வச்சுட்டாங்க, என்ன குழம்பு வச்சுருக்காங்கன்னு தெரியுது. பார்க்கலாம் என்ன குழம்பு வச்சுருக்காங்க. அக்கா சமைச்சிட்டிங்களா?
ஆ, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வந்தா மட்டும் போதும்.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு, மீன் வறுவல்.
மீன் குழம்பு வச்சுருக்காங்க பாருங்க. எங்களுக்கு தட்டு வைப்பா. மீன் வறுவல் சாப்பிட போகிறோம்.
மீன் வறுவல்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான். நான் மார்னிங்லேருந்து சாப்பிடவே இல்லை, இப்போ தான் சாப்பிடவே போகிறேன். வெந்தில்லைக்கா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான்.
சரி, நல்லா தான் இருக்குது.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சமைச்சிருக்கேன்.
நீங்கள் தான் சூப்பராக சமைப்பீங்க.
நான் எங்க சூப்பரா சமைப்பேன்.
தெரிஞ்சு சாப்பிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். அது பாருங்க மீன் குழம்பு பாருங்க, மீன் குழம்பு சாப்பிட போகிறேன். ஆயிடுச்சு எங்கள் வீட்டில் சமையல். ஓகே, நான் காலையிலேருந்து சாப்பிட்றேன். பாய்.